மக்தப் மதரசா நடத்தப்படுதா இல்லையா? அங்க இந்த மக்தப் மதரசாவுல இதெல்லாம் சொல்லித்தாங்க. அவர்களுக்கு குர்ஆன்ல அரபி ஓதுவதை மட்டுமே சொல்லிக் கொடுக்கக்கூடிய காரியத்தோடு நிப்பாட்டி கொள்ளாம, இதெல்லாம் பாவம், இதெல்லாம் ஹராமான காரியம், இதெல்லாம் ஷிர்கு, அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன, பண்பு என்ன, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாரா இல்லையா? அல்லாஹ் எப்பேற்பட்டவன் தெரியுமா? வானங்களிலேயோ பூமியிலேயோ ஒரு பாறையிலேயோ ஒரு கடுகு விதை இருந்தால் கூட யஅதி பிஹல்லா, அதை அல்லாஹ் வெளியே கொண்டு வரக்கூடிய ஆற்றல் பெற்றவன் என்று சொன்னாரா இல்லையா? அல்லாஹ் லத்தீஃப், அல்லாஹ் நுட்பமான அறிவு கொண்டவன், ஹபீர் நன்கறிந்தவன் என்று சின்ன பையனுக்கு லுக்மான் என்ற நல்ல மனிதர் பாடம் நடத்தினார் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான் திருமறை குர்ஆன்ல. பிள்ளைகளுக்கு நாம இந்த மாதிரி சொல்லித் தரணும். அல்லாஹ் மிகப்பெரிய ஆற்றல் பெற்றவன், அவன் தான் இந்த நபியை அனுப்பியிருக்கிறான், நாம் அந்த நபியை பின்பற்றுகிறோம். பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது, ஹராமான காரியம் செய்யக்கூடாது, போதையில நம்ம இதெல்லாம் தெளிவான ஹராம் என்று அவனுக்கு பாடம் நடத்தி பக்குவப்படுத்த வேண்டும். பட்டாசு வெடிக்கக்கூடிய காரியம் எல்லாம் செய்யக்கூடாது என்று அவனுக்கு சின்ன வயதிலிருந்து மக்தப் மதரசா இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதனுடைய தீமையை புரிய வைக்க வேண்டும். எங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் இந்த தீமைகள் குறித்து அவர்களுக்கு பாடம் நடத்தி இந்த தாவா பணிகளை இன்னும் வீரியமாக கொண்டு செல்ல வேண்டும்.